ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். சுட சுட சோறுங்க, வீட்டரிசி, பீட்ரூட் தயிர் பச்சடி, சௌ சௌ தேங்காய் அரைச்சி விட்ட கூட்டுங்க, பச்சை மிளகா தேங்காய்லாம் அரைச்சி விட்ட கூட்டு சூப்பராக இருக்குங்க. ஒரு தடவை நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். அவரைக்காய் பொரியல், பூண்டு முளைக்கீரை கடையலுங்க, முட்டை சாம்பார் நேத்தி வச்சதுங்க. முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார். முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார் எத்தனை நாள் வச்சு சாப்பிட்டாலும் எனக்கு அழுக்கவே அழுக்காதுங்க. மாங்காய் தான் அதில் ஸ்பெஷல். என்ன மாதிரி எத்தனை பேருக்கு மாங்காய் பிடிக்கும் அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். இப்போ ஒரு பிளேட்டை எடுத்து நல்லா சூடான சாதம் 2 கரண்டி அதில் வச்சுருவோங்க. இதில் நல்லா கூட்டை சலும்புற போட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். சவு சவு நீர்க்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதோட கீரை கடையல், அவரைக்காய் பொரியல், பீட்ரூட் தயிர் பச்சடி. பீட்ரூட் வெறுமனே செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இதை மாதிரி ஆனால் செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இதோட முட்டை. இவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளான நம்ம சாப்பாடு. சாதம் கொஞ்சமாக சாப்பிட்ணும், காய் நிறையா எடுத்துக்கணுங்க. எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணி இருந்தோம்னா எந்த நோய் நொடியும் இல்லாமல் ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்குற காசை இதை மாதிரி காய்க்காரவங்கள்ட்ட கொடுக்கலாங்க. நல்லா வயிறு நிரம்ப சாப்பிட்லாம், நிம்மதியாகவும் வாழலாம், நோய் நொடி இல்லாமல். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம், ஒரு வாய் சாப்பிட்டு பாருங்கள். இதோட கீரையை எடுத்து சாப்பிடுவோம் தொட்டுக்க. அவரைக்காய் பொரியல் ஒரு வாய், முட்டை ஒரு கடி, பீட்ரூட் தயிர் பச்சடி ஒரு வாய். இப்படி சாப்பிட்டோன்னு வைங்க, வயிறு ஃபில்லாகிடும், ஹாஸ்பிட்டல் போகிற வேலை மிச்சம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.